Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நார்த் இண்டியன் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நார்த் சைடில் ரொம்ப ஃபேமஸான டிஷ்ங்க. சொரக்காய் கோஃப்தா கறி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து லோக்கி கோஃப்தா கறின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட வந்து நீங்கள் சப்பாத்தி, ஒயிட் ரைஸ்லலாம் ஊற்றி சாப்பிட்லாம். இந்த கிரேவியை ரொம்ப அருமையாக இருக்குங்க. சொரக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோஃப்டா கறி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு சொரக்காய் எடுத்திருக்கேங்க. அதை இந்த மாதிரி நல்லா தோல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோல் சீவி வச்சுக்கோங்க. தோல் சீவிட்டு நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கேரட் சீவுறதில் வச்சு சீவிக்கலாம். இந்த மாதிரி துருவிக்கோங்க. இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா தண்ணிலாம் இல்லாமல் நல்லா பிழிஞ்சிக்கணும். ஒரு ஒயிட் கிளாத்தில் வச்சு பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டுட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டிங்கன்னா தண்ணியெலாம் வந்துடும். இப்போ நல்லா பிழிஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணிலாம் இல்லாமல். இப்போ இது கூட கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நாலு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா வந்து நம்ம அந்த சொரக்காயிலே தண்ணி இருக்கும், கரெக்டாக இருக்கும் நம்ம கலந்தோன்னா. அதனால் நல்லா கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க. அதே அதில் உள்ள தண்ணியே எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக இந்த அளவு உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் எல்லாமே சின்ன சின்னதாக உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா கரெக்டாக வெந்து வரும். இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன், நீங்களும் லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. இப்போ இதை கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாங்க. ஒரு பக்கம் கொஞ்சம் ஃப்ரை ஆகிருக்கு, இப்போ இன்னொரு பக்கமும் ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ பொன்னிறமாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம எடுத்துடலாம், ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி மிச்சம் உள்ள மாவையும் நம்ம கோஃப்தா செஞ்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம கிரேவி செய்கிறதுக்கு வெங்காயம் வதக்கிக்கலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் பேனில். இப்போ இது கூட நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நான் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஏன்னா நம்ம வதக்கிட்டு அரைக்க போகிறோம், அதுக்காக கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே நாலு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச வெங்காயம்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ அரைச்சாச்சுங்க. இந்த அளவு அரைச்சி வச்சுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் நம்ம தாளிச்சுக்கலாங்க. கிரேவி செய்கிறதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நான் வந்து நாலு தக்காளியை நல்லா அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனை இதெல்லாம் நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கி வந்திருக்குங்க. நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கோஃப்டாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கோஃப்டாவெல்லாம் சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துருங்க. அதில் சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரணுங்க. கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டுங்க கொஞ்சம் நேரம். எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுங்க. நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நீங்களும் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். அது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ இதை ஒரு தடவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சொரக்காய் கோஃப்தா கறி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இது வந்து சப்பாத்தியோட ரைஸோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நார்மலாக நம்ம வந்து சொரக்காவில் வேறு ஏதாவது நம்ம வெஜிடபிள் செஞ்சு கொடுத்தோன்னா அது பிடிக்காது எல்லாருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ் செய்கிறப்ப சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு விரும்புவாங்க. அதனால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.